SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, யாருடைய வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை. ராஜன் இரும்பு சாமான்கள் செய்து விற்று பிழைப்பு நடத்தி வந்தான். அவனுக்கு அன்பும் அழகும் நிறைந்த மனைவி இருந்தா. அவன் வாழ்க்கையும் உழைப்பும் காதலும் உடலுமாக மகிழ்ச்சி வெள்ளமாய் ஓடிக்கொண்டிருந்தது. எல்லா கதைகளிலுமே வழக்கமாக வருவது போல நம்ம கொல்லனின் வாழ்க்கையிலையும் சோதனை காலம் அப்படின்னு ஒன்று வந்தது. நவநாகரீக காலத்தின் துவக்கமாய் இருந்த நேரம் அது. கொல்லப்பட்டறை தொழில் நலிவுற்றது. வருமானம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வந்தது. அன்றாட உணவுக்கே வறுமை அப்படின்ற நிலையும் வந்துச்சு. கொல்லனுக்கோ உடலிலும் காதலிலும் கூட நாட்டம் இல்லாமல் விரக்தி மனதில் குடிக்கொண்டது. சோகமே உருவாகிவிட்டான். ஒரு நாள் மாலை வேளையில மனைவியின் மடியில் தலை சாய்ந்து வானத்து நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருந்தான் ராஜன். மனதில் எதிர்காலம் குறித்த கவலைகள் எழுந்து கண்ணீர் துளிகளாக கரைந்து ஓடிச்சு. இதை கண்ட மனைவி தழுதழுத்த குரல்ல பேசினா, ஐயா, ஏன் சாமி இதுக்கெல்லாம் கலங்குறீங்க? இந்த தொழில் இல்லைன்னா என்ன? பக்கத்து காட்டுல போய் விறகு வெட்டி அதை அக்கம் பக்கத்து கிராமத்துல வித்தா 4 காசு கிடைக்குமே, அதை வச்சு ராசாவாட்டம் நம்ம வாழலாம் அப்படின்னு சொன்னா மனைவி. புது நம்பிக்கை புது உற்சாக உள்ளத்துல கொல்லன் விறகு வெட்டி ஆனான். அந்த தொழிலில் ஓரளவு அவனுக்கு வருமானமும் கிடைச்சது. வீட்டில் தினமும் பொரியல் குழம்பு சமையல், கூடவே மனைவியின் சிரித்த முகம், கனிவான கொஞ்சலும் அவனுக்கு ஓரளவு மகிழ்ச்சியை தந்தாலும் சற்றே சோகமும் இழையோடியே இருந்தது. ஒரு நாள் உடலும் சரசமுமாய் இருந்த வேளையில மனைவி கேட்டா, அத்தான், இன்னும் உங்க மனசுல ஏதோ சோகம் இருக்கிறது மாதிரி தெரியுதே, என்ன அது அப்படின்னு. விறகு வெட்டியான நம்ம கொல்ல ராஜன் சொன்னான், பட்டறை தொழில் நல்லா இருந்த காலத்துல நம்ம வீட்டுல தினம் தினம் பொரியலும் கறி குழம்புமாய் இருக்கும். இப்போ இப்படி வயித்த கட்டி வாழறோமே, அதுதாம்மா மனசுக்கு என்னவோ மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னான். இப்படி விறகு சுமந்துட்டு ஊர் ஊரா சுத்தினா கிடைக்கிற வருமானம் நமக்கு நல்லபடியா வாழ பத்தலையே அப்படி சொல்லி கண் கலங்கவும் தவித்து போனா அந்த மனைவி. வேணாஞ்சாமி வேணாம், நீங்க என் குலசாமி, கண்ணு கலங்காதீங்க. என்னோட நகை நட்டை வித்தாவது கொஞ்சம் காசு கிடைக்குமே, அதை மூலதனமா போட்டு நாம ஒரு விறகு கடையை வச்சிடலாம். காட்டுல விறகு வெட்டுற ஜனங்களுக்கு கூலி கொடுத்து விறகு வாங்கி போடுவோம். கடை அப்படின்னு ஆயிட்டா எந்த நேரமும் ஜனங்க விறகு வாங்க வருவாங்க, நமக்கு நல்லபடியா வருமானமும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா மனைவி. மீண்டும் புத்துணர்ச்சியோட நமது கொல்லனின் உள்ளத்தில் விறகு வெட்டியவன் இப்போ விறகு கடைக்கு முதலாளியாவே ஆனான். வருமானமும் பெருகியது. அப்புறம் என்ன, வீட்டில் கரிசோரிதான். ஆனா வாழ்க்கை அடுத்தடுத்த சோதனைகளை ஏற்படுத்தாமல் விட்டுவிடுமா என்ன? வந்தது கெட்ட நேரம். விறகு கடையில தீ விபத்து. அத்தனை மூலதனங்களும் இப்போ கரியாகி போச்சு. தலையில அடித்து கொண்டு அழுதான் விறகு கடை முதலாளி. நண்பர்கள் பலரும் வந்து ஆறுதல் சொன்னாங்க.
கலங்காதே நண்பா, மறுபடியும் விறகு வெட்டி வாழ்க்கை நடத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. எதிர்காலத்தில் ஏதாவது நல்லா நடக்கும் அப்படின்னு அவங்க நம்பிக்கை கொடுத்தாங்க. மனைவியும் வந்தா, கண்ணீரை துடைத்தா. அவன் தலை சோர்ந்து நெஞ்சோடு கட்டி அணைத்து கொண்டா. இப்போ என்ன ஆயிடுச்சு, ஏன் சாமி அழறீங்க அப்படின்னு. விறகு எரிஞ்சு வீணாவா போகுது, கரியா தானே ஆயிருக்கு. ஏதோ அவனது நேரம் விறகுகள் எரிந்து சாம்பலாக மட்டும் ஆகல, நாளையிலிருந்து கறி வியாபாரம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா அந்த மனைவி. தன் தலையை நிமிர்த்தி அவரோட முகத்தை பார்த்தவனுக்கு மீண்டும் வாழ்வுல ஒளி தெரிஞ்சுது. ஊக்குவிக்கிறவனை ஊக்குவிக்க ஆள் இருந்தா தேக்கும் விற்பான். இது கவிஞர் வாலி அவர்களின் வார்த்தைகள். ஆற்றில் வெள்ளம் வந்து தண்ணீர் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் போது கரையை கடக்க எதிர்நீச்சல் போட்டு ஆற்றோட வேகத்துக்கு தகுந்த மாதிரி கரையை அதோட போக்குல போய் கடந்து கரையேறுவதும் சாமர்த்தியம்தான். யாருடைய வாழ்க்கையில தான் இங்க பிரச்சனையும் சோதனைகளும் இல்லை? எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்கிற விதம் தான் முக்கியம்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.